Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருணோதயம் with Jesus என்கிறதான இந்த நிகழ்ச்சி கூடாக உங்களை மீண்டுமாய் சந்திப்பதிலே நான் மிகுந்த ஆனந்தம் அடைகிறேன். நிச்சயமாக தேவன் நம்மோடு பேசுவார். இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுங்கள். ஒரு உண்மையான ஒரு பரிசுத்தம், கரைத்திரை அற்ற ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்மை நாம் அர்ப்பணிப்போம். நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இன்றைக்கு தியானத்திற்காக பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம் நான் வாசிக்கிறேன். நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாய் இருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய சபைக்காக ஒரு ஜெபம் செய்கிறார். மேலே நிறைய குறிப்புகளை அவர் ஜெபித்தாலும் அவருடைய இந்த ரெண்டு பின் குறிப்புகளை மாத்திரம் நாம் தியானிக்கும்படியாக நான் வாஞ்சிக்கிறேன். ஆண்டுடைய வருகைக்காக துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாய் நாம் இருக்க வேண்டும் என்பது ஒரு ஊழியக்காரனுடைய ஜெபம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அது எல்லாருக்கும் தெரியும். முழு உலகமும் அவருடைய வருகை குறித்து பேசிக்கொண்டிருக்காங்க. பல நூறு வருடங்களாக ஆண்டவர் சீக்கிரம் வருகிறார் வருகிறார் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் இன்றைக்கு வந்தாலும் நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா என்பது ஒரு பெரிய கேள்வி. இன்றைக்கு இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், பவுல் விரும்புகிறார், கர்த்தருடைய நாளுக்காக அவருடைய வருகைக்காக நீங்கள் முதலாவது துப்புரவானவர்களாக பரிசுத்தமானவர்களாக வாழ வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது, ஆண்டவரை சந்திக்க முடியாது, ஆண்டவரை பார்க்க முடியாது. இன்றைக்கு பரிசுத்தம் பரிசுத்தம் என்று வாயில பேசுவதும் உடையிலே காண்பிக்கிறதும் பரிசுத்தம் அல்ல. உண்மையாகவே உங்களுடைய இருதயத்தில் அந்த பரிசுத்தம் ஆரம்பிக்கப்பட வேண்டும். உங்களுடைய இருதயம் வெண்மையாக மாற வேண்டும். உங்களுடைய இருதயம் பரிசுத்தத்தினால் நிரப்பப்பட வேண்டும். உங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஆண்டவர் சிங்காசனம் அமைத்து அமர்ந்திருக்க உங்களுடைய இருதயத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அவருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பெரிய பெரிய பிரம்மாண்டமான கட்டடங்களும் பெரிய பெரிய ஆராதனை ஸ்தலங்களும் நமக்கு இருந்தாலும் அங்கெல்லாம் தேவன் வாசம் செய்ய விரும்புவதில்லை. அவர் விரும்புவது உங்களுடைய என்னுடைய இருதயத்துக்குள்ளே அவர் வாசம் செய்ய விரும்புகிறார். அவர் நமக்குள்ளே வாசம் செய்ய நாம் துப்புரவானவர்களாய் இருக்க வேண்டும். உள்ளும் புறமுமாய், வெளியவும் உள்ளுமும், உள்ளுக்கு இருக்கிற மனிதனும் வெளியே இருக்கிற மனிதனும் ஒரு பரிசுத்தமான மனிதனாய் நமக்குள்ளே இருக்க வேண்டும். பரிசுத்தமாய் இருக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். கரைத்திரை அற்றவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் கரைத்திரை அற்ற ஒரு மணவாட்டிய சந்திக்கும்படியாக ஆண்டவராக JesusChrist வரப்போகிறார். அவர் வரும் பொழுது நாம் கரைத்திரை அற்றவர்களாய் வாழ வேண்டும். ஒரு ரகசியம் சொல்லட்டா, இந்த உலகத்துல உண்மையும் உத்தமமாய் நாம் நம்முடைய ஊழியத்தை, நம்முடைய வேலையை, நம்ம விசுவாசியா இருந்தால் அந்த விசுவாசியா இருக்கிற காரியத்தில் உண்மையா இருக்க வேண்டும். உண்மையா ஜெபிக்க வேண்டும், உண்மையா உபவாசிக்க வேண்டும், உண்மையா வேதத்தை தியானிக்க வேண்டும். அப்படி உண்மையா வாழ்ந்தாதான் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்ம கடந்து போகும் பொழுது ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்வார், தூதர்கள் எழுந்து கரங்களை தட்டி உங்களை வரவேற்பார்கள், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனை உனக்கென்று ஆயத்தப்படுத்தி இருக்கிற இந்த சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசம் என்று சொல்லுவார்கள். ரெண்டாவது, இடரல் அற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இடரல் வருவது அவசியம், நல்லது. ஆனால் யாரால இடரல் வருகிறதோ அவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்கிறது. இடரல் வந்தால் நான் அடுத்த நிலைக்கு கடந்து போவேன். என்னால் ஒருவனுக்கு இடரல் வந்தால் என்னுடைய வாழ்க்கை பின்னோக்கி கடந்து போகும். ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு நான் என்னை துப்புரவானவனாக, மற்றவர்களுக்கு இடரல் அற்றவனாக வாழுவதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு அநேக நேரங்களில் நாம் பரிசுத்தமாக வாழுவோம், ஆனால் ஏதாவது ஒரு காரியத்தில் மற்றவர்களுக்கு இடரல் உண்டாக்கி கொண்டே இருப்போம். சிலர் இடரல் இல்லாமல் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டான்னு தனியாக வாழுவாங்க, ஆனால் பரிசுத்தமாக இருக்க மாட்டாங்க. அந்தரங்க பாவம், ரகசிய பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும். உண்மையாக வாழ வேண்டும். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், பெற்றோருக்கு பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு பெற்றோர், ஊழியக்காரனுக்கு தலைமை போதகர், தலைமை போதகருக்கு ஊழியக்காரன், விசுவாசிகள் ஊழியக்காரருக்கு, ஊழியக்காரருக்கு விசுவாசி, எல்லாருக்கும் எல்லாரும் உண்மையாக இருந்தால் நீங்கள் துப்புரவாக மாறிடுவீங்க, இடரலற்றவர்களாக மாறிடுவீங்க. அப்படி நாளுக்கு ஆயத்தமாக இருப்பீங்க. ஒரு எக்கால சத்தம் தொனிக்கும், அது துப்புரவானவர்களுக்கும் இடரல் இல்லாமல் வாழுகிறவர்களுக்கும் அது கேட்கும். அதை கேட்கிற பொழுது நாம் ஒரு நொடி பொழுதிலே மறுரூபமாகி அப்பாவோடு கூட அங்கே நாம் கடந்து போவோம். ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்துங்க என்று சொல்லி கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, கரை திரையற்ற மனவாட்டியாக மாற்றுங்க, உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க. ஆண்டவரே, உம்முடைய வருகையில நாங்கள் தகுதி உள்ளவர்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.